ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, தலை ஃபேன்ஸுக்கு அடுத்த அப்டேட் வந்து ரெடி ஆயிருச்சுங்க. ரெடி ஆயிருச்சு போடு. அது என்ன அப்டேட் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது இன்றைக்கி மதியம் ஒரு 2 மணி இருக்குங்க. 2 மணிக்கு சுரேஷ் சந்திரா சார் அவர்களோட ட்விட்டர் பக்கத்தில் இருந்து ஒரு ட்விட்டு வந்து டப்புன்னு வந்து தெரிச்சிச்சுங்க. சும்மாவே ஒரு சாதாரண ஒரு ட்விட்டு வந்தாலே நம்ம வந்து பறக்க விடுவோம். அதே மாதிரி இப்பயும் சுரேஷ் சந்திரா சார் அவர்கள் வந்து ஒரு ட்விட்டை வந்து டப்புன்னு போட்டார். சோசியல் மீடியா பட்டுன்னு பறக்குது, வேறு லெவலில் வந்து தெரிச்சுக்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ஒரு ட்விட்டு தான். அதாவது 7:21 PM, அதாவது 7:21க்கு ஏதோ ஒரு அப்டேட் வரப்போகுதுங்க அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட்டை பண்ணி விட்டாப்புல சுரேஷ் சந்திரா சார் அவர்கள். இப்போ பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா பறக்குது பறக்குது, சோசியல் மீடியா பறக்குது, தெரிக்குதே தெரிக்குதே, விடாமுயற்சி அப்டேட் தெரிக்குதே அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. பட் என்ன ஒரு பயமாக இருக்குன்னு நினச்சிக்கிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி ஒரு பிக்கை டப்புன்னு ரிலீஸ் பண்ணி விட்டாங்கன்னு வைங்க, பக்குன்னு ஆகி போகும். அந்த ஒரு பயம்தான் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி ஒரு பிக்கை ரிலீஸ் பண்ணி விட்டு இதாயா அப்டேட்டு வச்சுக்கோங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வைங்க, ஓவர் டிஸப்பாயின்மெண்ட் ஆகி போயிடும். அதனால தான் நம்ம வந்து சரின்ட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன அப்டேட் வருதுன்னு. விடாமுயற்சி ரிலீஸ் டேட் அப்டேட்டாக வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாம் எதிர்பார்க்குறாங்க. அந்த அப்டேட்டை போட்டு விடுங்க ஐயோ. அதுக்காக இந்த போஸ்டர்லாம் வேணாம்லாம் நாங்கள் சொல்ல மாட்டோம். தலையை நாங்கள் எப்படி பார்த்தாலும் ரசிப்போம், அது வேறு விஷயம். இருந்தாலும் ஒரு பெரிய அப்டேட் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் சொன்னேன். பெரிய அப்டேட்டாக வரட்டும். ஒரு ஃபஸ்ட்டு சிங்கிளோ இல்லை ரிலீஸ் டேட்டோ ஏதாவது ஒன்று அனௌன்ஸ் பண்ணி விடுங்கப்பா. ஏய் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம ஆன்லைன் சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.